வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் 12வது வட்டத்தில் திமுக பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் வீ. கவி. கணேசன் MC தலைமையில் நடைபெற்றது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் மற்றும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் ஆணைப்படி திருவொற்றியூர் கிழக்கு பகுதி 12வது வட்டத்திற்கான திமுக பொது உறுப்பினர்கள் கூட்டம் இன்று 21.09.2024 மாலை காலடிப்பேட்டை வன்னியர் தெருவில் அமைந்துள்ள சங்கீதா பேன்கிட் ஹாலில் 12வது வட்டச் செயலாளர் முன்னாள் கவுன்சிலர் க.வி. சதீஷ்குமார் ஏற்பாட்டில் 12வது வட்ட மாமன்ற உறுப்பினர் வீ. கவி. கணேசன் தலைமையில் மாவட்ட பிரதிநிதி எம். பாஸ்கரன் வரவேற்க நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் MLA, திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் மற்றும் மண்டல குழு தலைவர் திமு. தனியரசு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் குறிஞ்சி எஸ். கணேசன், பகுதி அவைத்தலைவர் ஆசைத்தம்பி ஆகியோருடன் மாவட்டம், பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், மாவட்ட பிரதிநிதிகள், சார்பு அணிகளின் மாவட்டம், பகுதி, வட்ட நிர்வாகிகள், பாக முகவர்கள், மகளிரணி நிர்வாகிகள் உள்ளிட்டவர்களுடன் 12வது வட்டத்தைச் சேர்ந்த திமுக நிர்வாகிகள் மற்றும் திமுக உறுப்பினர்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் மறைந்த முன்னாள் அமைச்சர் சுந்தரம் மரணத்திற்கு ஒரு நிமிடம் நினைவாஞ்சலி செலுத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இறுதியாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு இரவு உணவு வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.